om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, உனக்கு என்ன வேண்டுமோ அதை மனதில் நினைத்து கொண்டு அதை நிச்சயமாக நான் உனக்கு செய்து முடிப்பேன் என நம்பிக்கையோடு தானே என் கைகளை தொட்டாய். நிச்சயமாக இன்று இரவுக்குள்ளாகவே உன் விருப்பங்களையெல்லாம் நிறைவேற்றி நீ அழகாய் ஆசைப்பட்டதையும் ஆசை ஆசையாய் என்னிடம் வேண்டி கேட்டதையும் உன் பிரார்த்தனைகளையும் கூட நான் நிறைவேற்றத்தான் போகிறேன். இனிமேல் நீ வருத்தப்பட்டு வாழும்படி எந்த ஒரு விஷயமும் தவறாக நடக்காது என் செல்வமே. இவர்களைப் போல் வாழ வேண்டும், அவர்களைப் போல வாழ வேண்டும் என்று நினைப்பதை விட்டுவிட்டு உன்னை போல் வாழ வேண்டும் என மற்றவர்கள் நினைக்கக்கூடிய அளவிற்கு நீ வாழ்ந்து காட்டு. அப்படிப்பட்ட வாழ்க்கையை, சிறப்பான சந்தோஷமான செல்வ வளமிக்க வாழ்க்கையை உன்னால் நிச்சயமாக வாழ முடியும். தரமான விஷயங்கள் உனக்கு விரைவாக கிடைக்காமல் நீ ஆசைப்பட்டதெல்லாம் தாமதமாகிக் கொண்டே போகிறதா? கவலைப்படாதே. எளிதில் கிடைப்பதெல்லாம் எதுவும் மனதிற்கு நிறைவாக இருக்காது. கொஞ்சம் காத்திருக்க கற்றுக்கொள். உனக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் உனக்கு சந்தோஷம் தரும் விதத்திலும் மனதிற்கு மனநிறைவை தரும் விதத்திலும் அமைத்து தர வேண்டியது என்னுடைய பொறுப்பு. வாழ்க்கை எனும் சக்கரத்திற்கு நல்ல நட்பு என்கிற அச்சாணி துணையாய் இருந்தால் போதும். துயரம் துன்பம் எனும் எல்லா பள்ளங்களையும் நீ சுலபமாய் கடந்து வந்து விடுவாய்தானே. அதனால்தான் உன் வாழ்க்கையை நீ மகிழ்ச்சியாய் வாழக்கூடிய வகையில் நல்ல நட்புகளையும் நல்ல உறவுகளையும் உன்னை நோக்கி நான் அனுப்பி வைக்கப் போகிறேன் என் செல்வமே. உன் வாழ்க்கையில் உன்னை குறை சொல்பவர்களும் உன்னை பற்றி பழி சொல்லி பேசுபவர்களும் கெட்டதுதான் பேச முடியுமே தவிர அவர்களுக்கு நல்ல வழி சொல்ல தெரியாது. உன் வாழ்க்கை உன் கையில்தான் இருக்கிறது. யார் உன்னை பற்றி என்னதான் ஏளனமாய் பேசினாலும், என்னதான் எடுத்துரைத்தாலும், என்னதான் கடின வார்த்தைகளை பேசினாலும் கூட எதை பற்றியும் கண்டுகொள்ளாமல் அவர்களை பழி வாங்கவும் யோசிக்காமல் உன் வாழ்க்கைக்கான பாதைகளை பார்த்து கொண்டு போய்க்கொண்டே இரு. உயிர் வாழ மனிதன் கற்றுக்கொண்டால் போதும். மனிதன் எப்படி வாழ வேண்டும் என்பதையெல்லாம் காலம் பார்த்து கொள்ளும். நீ உயிர் வாழ்வதற்கு தேவையான உணவையும் நீ இருப்பதற்கு ஒரு இடத்தையும் காற்றையும் மட்டும் உனக்கு ஏதுவாய் வைத்துக்கொள். மற்றபடி உன் வாழ்க்கையை நீ வாழ்வதற்கான வழிமுறைகளை எல்லாம் உன் அப்பன் முருகன் நான் உனக்கு சொல்லித் தருகிறேன். இலையுதிர் காலத்தில் மரத்திலிருந்து எப்படி இலைகள் உதிர்ந்து போகுமோ, அந்த இலைகள் எல்லாம் காய்ந்து எப்படி சருகாய் மாறுமோ, அதே போல உன் கவலைகளையெல்லாம் உன்னிடமிருந்து உதிரும்படி செய்து அதை ஒன்றுமில்லாமல் காய்ந்த சருகாகவும் நான் மாற்றப் போகிறேன். இனி ஒருபோதும் எந்த விஷயத்திற்காகவும் எந்த பிரச்சனையையும் பெரிதாக நினைத்து நீ கவலைப்படவே கூடாது என் செல்வமே.
நீ துன்பத்தில் இருந்தாலும் பிரச்சனையில் இருந்தாலும் மற்றவர்களுக்கு துன்பம் நடந்துவிடக்கூடாது என நினைக்கிறாய் அல்லவா? அப்படிப்பட்ட உன்னுடைய உயர்ந்த குணத்திற்காக நான் நல்லதை செய்தே தீருவேன். எந்த விஷயமாக இருந்தாலும் நீ நினைப்பதை செய். அதற்காக நீ நினைப்பது எல்லாம் சரியென நினைத்து விடாதே. உன் மனதிற்கு எது சரி என்று படுகிறதோ, உன் மனசாட்சிக்கு எது நேர்மையாகவும் நியாயமாகவும் இருக்கும் என தோன்றுகிறதோ அதை சிறப்பாக செய்யப்பார். நீ நினைப்பதெல்லாம் நல்லபடியாய் நடக்கும்படியும், நீ நேர்மையாய் ஆசைப்பட்ட வாழ்க்கையை சிறப்பாய் வாழும்படியும் உன் அப்பன் முருகன் நான் உனக்கு வழிகாட்டுவேன். உன்னுடைய வேண்டுதல்களிலும் பிரார்த்தனைகளிலும் நீ என்னிடம் கேட்ட விஷயங்கள் எல்லாம் நிச்சயம் உனக்கு விரைவாக நல்லபடியாக நடந்து முடியத்தான் போகிறது. எந்த பிரச்சனையும் எந்த துயரமும் உன்னை நெருங்க முடியாத அளவிற்கு நீ சிரித்து சந்தோஷமாய் வாழ வேண்டும் என் செல்வமே. எப்போது பார்த்தாலும் நீ சிரித்த முகமாயும் சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் இருப்பதை பார்த்து உன்னுடைய பிரச்சனைகள் என்ன செய்வதென தெரியாமல் தோற்று போய் ஓட வேண்டும். அந்த அளவிற்கு உன் பிரச்சனைகளையும் கஷ்டங்களையும் கண்டுகொள்ளாமல் கவலையே இல்லாத முகத்தோடு நிம்மதியான மனதோடு நீ வாழ வேண்டும். நீ இன்று செய்யக்கூடிய செயல்கள் எல்லாம் ஒன்றாய் சேர்ந்து நாளைக்கு நீ யாராய் மாறப்போகிறாய் என்பதை சொல்லி காட்டும். அதனால்தான் சொல்கிறேன், நாளை நீ யார் என்பதை இன்று நீ செய்யும் செயல்தான் தீர்மானிக்கும். தைரியமாக உன் வேலைகளை செய் என்று. ஒரு போலி வாக்குறுதியை விட தெளிவான நிராகரிப்பு எப்போதும் சிறந்ததல்லவா? ஒருபோதும் யாரிடமும் அதை செய்வேன் இதை செய்வேன் என போலி வாக்குறுதிகளை கொடுக்காமல், இல்லை இதை தான் என்னால் செய்ய முடியும், இதை என்னால் செய்ய முடியாது என தெளிவான நிராகரிப்புகளோடு இருக்க பழகு. துரோகம் உனக்கு கற்றுக் கொடுத்தது ஒரே விஷயமாக தான் இருக்கும். நாமும் சுயநலமாய் இருந்திருந்தால் நன்றாக வாழ்ந்திருக்கலாமே, இவர்களைப் போல இல்லாமல் எல்லாருக்கும் நல்லது நினைத்து நல்லது செய்து செய்து இப்படி நாம் தானே நஷ்டப்பட்டு வாழ்கிறோம் என்ற எண்ணத்தை உனக்குள் உருவாக்கி விட்டதுதானே. அதற்காக சுயநலமாய் வாழலாம், யாரை பற்றியும் கவலை கொள்ளாமல் சுயநலமாய் ஆடலாம் என யோசிக்காதே. யாரை எங்கே வைக்க வேண்டும் என்பதில் மட்டும் நீ தெளிவாய் இருந்தால் போதும். உனக்கான வாழ்க்கையை நீ நிச்சயம் சந்தோஷமாய் வாழ்ந்து விடலாம் என் செல்வமே. நீ எல்லாரையும் ஒரே மாதிரி பார்த்து எல்லாருக்கும் தொடர்ந்து நல்லதையே செய்து கொண்டிருந்தால் எல்லாரும் உன் தலை மீது ஏறி ஆட்டம் போட ஆரம்பித்து விடுவார்கள். அதனால்தான் யாரை எங்கே வைக்க வேண்டுமோ அவர்கள் இருக்க வேண்டிய இடத்தில் வைத்தால் நீ நிம்மதியாக இருக்கலாம். இல்லை என்றால் நல்ல மனிதர்கள் கீழேயே இருப்பார்கள், கெட்ட மனிதர்கள் உன் தலை மீது ஏறி குதிப்பார்கள். அவரவர்கள் தன்னிலை மறந்து உன்னை ஆட்டி படைக்கக்கூடிய பொம்மையாகவும் உன்னை தலையாட்டி பொம்மையாகவும் மாற்ற நினைத்து விடுவார்கள் என சொல்கிறேன். எல்லாருக்கும் நீ உண்மையாய் இருக்கிறாய், அதெல்லாம் சரிதான். ஆனால் அதே உண்மையை, அதே நம்பிக்கையை, அதே அன்பை, அதே பாசத்தை மற்றவர்களிடம் நீ எதிர்பார்த்தால் நிச்சயமாக நீ தோற்றுப்போய் விடுவாய் என் செல்லமே.
உனக்கு என்னவெல்லாம் பிடிக்கும் என பார்த்து பார்த்து செய்யும் மனிதர்கள் இப்போது கிடையாது. என்ன செய்தால் உனக்கு பிடிக்காது, எதை செய்தால் நீ கஷ்டப்படுவாய் என்பதை தான் பார்த்து பார்த்து செய்யக்கூடிய உறவுகளாக இப்போது நிறைய மனிதர்கள் மாறிவிட்டார்கள். எப்போதும் நீ அப்படி ஒரு எண்ணத்தை உனக்குள் உருவாக்கி கொள்ளாதே. யார் உனக்கு நல்லது செய்தாலும் சரி, கெடுதலையே செய்தாலும் சரி, எல்லாருக்கும் நல்லது செய்யக்கூடிய நல்ல எண்ணத்தோடு நீ இருக்கப்பார். கையில் இருப்பது கல்லா வைரக்கல்லா என்பதை புரிந்து நடந்து கொள்ளும்படி உன்னை சுற்றி இருக்கக்கூடிய மனிதர்களின் மனம் என்பது நல்லதா கெட்டதா என்பதை யோசித்து வைத்துக்கொள். கையில் இருப்பதை என்னவென்று பார்க்காமல் தூக்கி எறிந்துவிட்டு ஐயோ வாழ்க்கை இழந்து விட்டோமே, வைரக்கல்லை தொலைத்து விட்டோமே என வருத்தப்படாதே என் செல்வமே. நீ இன்று என்ன விதைக்கிறாயோ அதுதான் நாளை முளைத்து மரமாக வளரப்போகிறது. நீ வளர்ப்பது உனது குழந்தைகளாக இருந்தாலும் சரி, அல்லது உன்னுடைய செயலாக இருந்தாலும் சரி, அல்லது உன்னுடைய எண்ணமாக இருந்தாலும் சரி, இன்று நீ என்ன செய்கிறாயோ அதுதான் நாளை உனக்கு கிடைக்கும் என்பதை புரிந்து கொண்டு செய்யக்கூடிய செயல்களை சரியாகவும் திறமையாகவும் செய்தும் பழகு. பிள்ளைகளை வளர்க்கும் போது கூட அவர்களுக்கு அன்பையும் பாசத்தையும் பொறுப்பையும் ஊட்டி வளர்க்க வேண்டுமே தவிர அவர்களை மிக சொகுசாக சுகமாக நல்லது கெட்டதே தெரியாமல் வளர்த்து விடக்கூடாது. ஏனெனில் நீ எவ்வளவு கஷ்டப்பட்டு தனித்து போராடி கரை சேர்ந்திருக்கிறாய். அப்படி இருக்கும்போது அதே கஷ்டத்தை உன் பிள்ளைகளுக்கு கொடு என நான் சொல்லவில்லை. ஆனால் அவர்களுக்கும் வறுமை என்றால் என்ன, வாழ்க்கை என்றால் என்ன, துன்பம் என்றால் என்ன, பிரச்சனை என்றால் என்ன, அதை எப்படி சரி செய்ய வேண்டுமென எல்லா விஷயங்களையும் சொல்லிக் கொடுத்து வளர்க்க பழகு. மனிதன் திருந்துவதற்கு எல்லா நேரமும் வாய்ப்புகள் கிடைத்து விடாது என் செல்வமே. அப்படி வாய்ப்பு கிடைக்கும் போதே திருந்தவில்லை என்றால் கடவுள் அப்புறம் அவன் வருந்துவதற்கு நேரத்தை வகுத்து விடுவார். மனிதன் தவறு செய்வதெல்லாம் சகஜம். ஆனால் அதை திருத்திக் கொள்வதற்கு ஒரு வாய்ப்பை உருவாக்கி கொள்ள வேண்டும். இல்லை என்றால் மீண்டும் மீண்டும் தவறு செய்து கஷ்டப்பட நேரிடும் அல்லவா? என் அன்பு பிள்ளையே, நீ ஆசைப்பட்டதை உன் அப்பன் முருகன் நிச்சயம் உனக்கு செய்து தருவேன். உன் விருப்பங்களெல்லாம் நிச்சயம் நிறைவேறும். கவலை கொள்ளாதே. நீ ஆசைப்பட்டதை உன் வாழ்க்கையில் சீக்கிரம் கொண்டு வந்து தரப்போகிறேன். ஓ முருகா.